பொதுமக்களுக்காக எந்நேரமும் திறந்திருக்கும் எதிர்க்கட்சி அலுவலகம், சஜித் பெருமிதம். இன்றைய மின்வெட்டு தொடர்பில் மின்சார சபை வெளியிட்டுள்ள அறிவிப்பு. இலங்கை எரிவாயு விலையில் ஏற்பட்டுள்ள அதிகரிப்பு. பண மோசடியில் சிக்கிய ஹருணி அமரசூரிய முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டு. குரங்குகளை பிடிக்கும் திட்டம் ஆரம்பம். அமெரிக்காவை தொடர்ந்து சட்டவிரோத குடியேறிகளை விரட்டும் பிரிட்டன். கனடா மக்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல், குறைந்தபட்ச சம்பளம் அதிகரிப்பு. அரச வேலைக்காக காத்திருப்போருக்கு மகிழ்ச்சி செய்தி, வெற்றிடங்கள் உள்ள அமைச்சுக்கள். பிப்ரவரி மாதத்துக்கான அஸ்வசம கொடுப்பனவுகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. எதிர்க்கட்சித் தலைவரின் உத்தியோகபூர்வ அலுவலகம் பொதுமக்களுக்காக எந்நேரமும் திறந்திருக்கும் என்று சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அவிசாவளையில் நடைபெற்ற பொதுமக்கள் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச மேற்கண்டவாறு வலியுறுத்தியுள்ளார். அங்கு தொடர்ந்தும் உரையாற்றிய அவர், தற்போதைய அரசாங்கம் ஏராளம் வாக்குறுதிகளை வழங்கி ஆட்சிக்கு வந்த போதும் அதிகாரம் கிடைத்தவுடன் பொதுமக்களை மறந்துவிட்டது. அத்தியாவசிய உணவுப் பொருட்களான அரிசி, தேங்காய், உப்பு என்று எல்லா பொருட்களுக்கும் இன்று தட்டுப்பாடு நிலவுகின்றது. மறுபக்கத்தில் தாங்கள் உற்பத்தி செய்த நெல்லை விற்பனை செய்து கொள்ள முடியாது கமக்காரர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறாக அனைத்து தரப்பு மக்களும் இந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகளால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் துன்பங்களை, துயரங்களை செவிமடுக்க அரசாங்கம் தயாராக இல்லை. ஆனால் எதிர்க்கட்சித் தலைவரின் அலுவலகம் பொதுமக்களுக்காக எந்நேரமும் திறந்திருக்கும். பொதுமக்களின் குறைகளை செவிமடுக்க அவற்றை தீர்த்து வைக்க எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வோம் என்றும் சஜித் பிரேமதாச தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். இன்றைய தினமும் ஒவ்வொரு வலயங்களுக்கும் ஒரு மணி நேரம் மின்வெட்டு அமுலாகும் என இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. மாலை ஐந்து மணிக்கும் இரவு ஒன்பது முப்பது மணிக்கும் இடையிலான காலப்பகுதியில் சுழற்சி முறையில் மின்வெட்டு அமல்படுத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. செயலிழந்த நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தை மீண்டும் வழமைக்கு கொண்டு வரும் பணிகள் துரிதமாக நடைபெற்று வருவதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இன்று பிற்பகலுக்குள் நுரைச்சோலை மின் நிலையத்தை தேசிய மின் கட்டமைப்புடன் இணைக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என்று சிரேஷ்ட செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். அது சாத்தியமானால் இன்று மின்வெட்டு செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் செயலிழந்த நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தை வழமைக்கு கொண்டு வர முடியாவிட்டால் இன்றும் மின்வெட்டு விதிக்க வேண்டியிருக்கும் என்று மின்சார சபை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி இன்று மேற்கொள்ளப்படும் மின்வெட்டு குறித்து இன்று காலை முடிவு எட்டப்பட உள்ளது.
மின்வெட்டு ஏற்பட்டால் அது பெரும்பாலும் பிற்பகலில் ஏற்படும் எனவும், எனவே மின்வெட்டு நேரங்களில் குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்று காலை வெளியிடப்படும் என்றும் இலங்கை மின்சார சபை மேலும் தெரிவித்துள்ளது. கடந்த ஒன்பதாம் தேதி ஏற்பட்ட திடீர் மின்தடை காரணமாக நுரைச்சோலையில் உள்ள லக்விஜய மின் உற்பத்தி நிலையத்தின் பாதுகாப்பு அமைப்பு செயற்பட்டதால் அதன் மூன்று ஜெனரேட்டர்களும் செயலிழந்தன. நுரைச்சோலை முழுமையாக மின்சாரம் பெறும் வரை ஒவ்வொரு மண்டலத்திலும் ஒன்றரை மணி நேரம் மின்சாரம் துண்டிக்க முடிவு செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. அதன்படி இன்றைய தினம் மூன்று தசம் ஆறு ஒன்று சைபர் அமெரிக்க டாலராக இயற்கை எரிவாயுவின் விலை அதிகரிப்பை பதிவு செய்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஒன்று தசம் இரண்டு மூன்று அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஐந்து தசம் ஒன்று எட்டு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியினால் வெளியிடப்பட்ட யுஎஸ்ஏ ஐடி பண மோசடி செய்ததாக கூறப்படும் பட்டியலில் தற்போதைய பிரதமர் ஹரணி அமரசூரியவின் பெயரும் இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த கருத்துக்களை அக்மீமன தயாரத்ன தேரர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் ஹரிணி அமரசூரிய பிரதமர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யுஎஸ்ஏ ஐடி பண மோசடி செய்ததாக கூறப்படும் பட்டியலில் ஹரணி அமரசூரியவின் பெயரும் இருப்பதாக அவர் தெரிவித்த நிலையில் யுஎஸ்ஏ ஐடி நிதி விவகாரம் தொடர்பில் ஹரணி அமரசூரிய இதுவரை தனது நிலைப்பாட்டை விளக்கும் வகையில் எதுவித அறிக்கை ஒன்றையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாட்டை நெருக்கடியில் தள்ளுவதற்கும் அந்நிய நாடுகளுக்கு அடிமைப்படுத்துவதற்காகவும் பணம் பெற்றுக் கொண்டதாக ஹரணி அமரசூரிய தொடர்பில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். குரங்குகளை பிடிக்கும் திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த தெரிவித்துள்ளார். கண்டியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இவ்வாறு பிடிக்கப்படும் குரங்குகளை ஒரு தீவுக்கு கொண்டு செல்வதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதற்காக ஒரு தீவு அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அந்த திட்டம் பரீட்சார்த்த அடிப்படையில் மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். குரங்குகளை பிடிக்கும் இந்த பரீட்சார்த்த முயற்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் மன்வர்ணனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். குரங்குகளினால் பயிர் செய்கைக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் ட்ரம்ப் அதிபராக பதவியேற்றதிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் பிரிட்டனும் சட்டவிரோத குடியேறிகளை கைது செய்து வெளியேற்றி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பிரிட்டனின் பிரதமர் கேர் ஸ்டார்மர் என்ற அமைப்பின் தலைமையில் அங்கு சட்டவிரோதமாக தங்கியிருந்த பத்தொன்பதாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் இன்னும் வெளியேற்ற பணிகள் தொடரும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. சமீபத்தில் பிரிட்டன் முழுவதும் உணவகங்கள், ஹோட்டல்கள், ரெஸ்டாரண்டுகள், வணிக வளாகங்கள், வாகன தூய்மை செய்யும் இடங்களில் போலீசார் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். இதில் பலர் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள், அகதிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அவர்களை போலீசார் கைது செய்து ஆவணங்களை சரிபார்த்த பின்னர் அவர்களின் நாட்டுக்கு நாடு கடத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
கனடா ஒன்டாரியோவில் ஒரு மணி நேரத்துக்கான குறைந்தபட்ச சம்பளம் பதினேழு தசம் எட்டு இரண்டு கனேடிய டாலர்களாக அதிகரித்துள்ளது. அக்டோபர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி ஒன்டாரியோவின் ஒரு மணி நேரத்துக்கான குறைந்தபட்ச ஊழியர் சம்பளம் பதினேழு தசம் இரண்டு சைபராக இருந்தது. கனடாவில் நிலவும் பணவீக்கம் மற்றும் பொருளாதார போக்குகளுக்கு ஏற்ப ஊழியர் சம்பளத்தை மாற்றியமைக்கும் நோக்குடன் இந்த சம்பள அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதேவேளை ஒன்டாரியோவில் உள்ள மதுபான சாலை ஊழியர்களின் சம்பளம் வேறுபட்டதாக அமையும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒன்டாரியோவில் உள்ள தொழில் புரியும் மாணவர்களுக்கான குறைந்தபட்ச ஒரு மணி நேர ஊழியம் பதினாறு தசம் இரண்டு சைபர் கனடிய டாலர்களாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொது சேவையில் தற்போதுள்ள வெற்றிடங்களில் அதிக எண்ணிக்கையிலான வெற்றிடங்கள் சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சகங்களில் காணப்படுவதாக அரசு தரப்பு தெரிவித்துள்ளது. இதன்படி சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சகங்களில் மூவாயிரத்து ஐநூற்றி பத்தொன்பது வெற்றிடங்கள் நிலவுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அடுத்தபடியாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சில் மூவாயிரம் வெற்றிடங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அமைச்சுக்கள் மாகாண சபைகளில் காணப்படும் மொத்த வெற்றிடங்களின் எண்ணிக்கை ஏழாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி ஆறு என அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்தார். இதேவேளை அரசு சேவையில் ஆட்சேர்ப்பு செய்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் பணிக்குழாமினரை முகாமைத்துவம் செய்வதற்காக நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிப்ரவரி மாதத்துக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் இன்றைய தினம் வங்கிக் கணக்கில் வரவு வைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நலன்புரி கொடுப்பனவுகள் சபை இந்த அறிவித்தலை ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளது. அதன் பிரகாரம் இன்றைய தினம் பதினேழு லட்சத்து இருபத்தையாயிரத்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து குடும்பங்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவு அவர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளது. பயனாளிகள் இன்றைய தினமே தங்கள் வங்கிக் கணக்குகளில் இருந்து தங்களுக்கான அஸ்வெசும கொடுப்பனவை பெற்றுக் கொள்ள முடியும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.